MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு Pala Karuppiah இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா, அந்த வாக்காளர் பட்டியல்ல நிறைய குறைபாடுகள், முறைகேடுகள் நடந்திருப்பதாக ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டி இருந்தார். பெரிய அளவுல போராட்டங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, பிழைகள் நிறைய இருக்கின்றன என்றுதான் தெரிய வருகிறது. அவர் அதை காரணங்களோடு எடுத்து சொல்லுகிறார். ஆனால் ஒன்று தெரிகிறது, நான் அரசியலில் ரொம்ப இளவயது பையனாக இருந்த காலத்தில் இந்த கள்ள ஓட்டு சேர்க்கறதுங்கிறது எப்பவும் உள்ளது தான்.
ம்
அந்த வார்டில் இருக்கிற பேரெல்லாம் இதில் பதிஞ்சு வச்சுருவாங்க. அப்படி ஆளே இருக்க மாட்டாங்க. கிராமத்தில் இருக்காங்கல்ல, அவங்க ஓட்டை கொண்டாந்து நகரத்தில் பதிஞ்சு வச்சுருவாங்க. அன்னைக்கு கொண்டாந்து அவனுக்கு 10 ரூபாயை கொடுத்து ஓட்டு போட வச்சுருவாங்க. இது எப்பவும் இந்த கள்ளத்தனம் நடக்கும். சிறிய அளவில் நடக்கும். முனிசிபல் எலெக்ஷனில் ரொம்ப நடக்கும், எம்எல்ஏ எலெக்ஷனில் கொஞ்சம் நடக்கும். இதுதான் நான் பார்த்துருக்கேன். இப்போ என்னடான்னா கோடிக்கணக்கான பேரை 50 லட்சம் 60 லட்சம் பித்தலாட்டம் நடக்கிறதுன்னு சொன்னால் அது ரொம்ப உண்மையிலே அஞ்சத்தக்கது தான். ரெண்டாவது, இதற்கு முன்னால் கம்ப்யூட்டரில் தப்பு நடக்கிறது என்று சொன்னார்கள். இப்போதாவது காங்கிரஸும் சொல்லுவதில்லை, பிஜேபியும் அப்படி ஒன்றும் செய்ய முடிந்ததாக தெரியவில்லை. ஆனால் இப்போ கள்ளத்தனமாக நிறைய பேரை சேர்ப்பது என்பது ஒரு ஆட்சியினுடைய போக்கை மாற்றும். ஒரு 10-20 இடங்களில் குறைந்திருப்பார் நம்முடைய மோடி என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே இதெல்லாம் நடப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான் உண்டு. என்றைக்கு தேர்தல் ஆணையத்தை மோடி நியமிக்கலாம் என்றொரு முறை வந்ததோ அன்றே இது போன்ற தவறுகளெல்லாம் தொடர்ந்து நடக்கும். சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொன்னார், பழைய காலத்தில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளையே காங்கிரஸ் நியமித்தது, தவறுகள் நடக்கவில்லை, நேரு முறைகேடாக உள்ளே போக மாட்டார். அப்புறம் தவறுகள் வர வர சுப்ரீம் கோர்ட் நீதி அமைப்பு தன்னைத்தானே நீதிபதிகளாக நியமித்துக் கொள்கிற பழக்கத்தை அது உண்டாக்கி கொண்டது. இதை எதிர்த்து மோடி கடும் போராட்டம் நடத்தினார். சுப்ரீம் கோர்ட்டில் 5-6 மாதம் இது குறித்து வழக்கு நடந்தது. சுப்ரீம் கோர்ட் செய்வது தப்பா சரியா, மோடியினுடைய எதிர்த்தாக்குதல் என்ன என்று. கடைசியில் அரசியல் ரொம்ப நிலையிழந்து போன பிறகு நீதிபதிகள் நியமிக்கிற அதிகாரம் ஆட்சியாளரிடம் இருந்தால் நீதி கெட்டு போய்விடும் என்று சொல்லி காலேஜியம் முறையே நிலை நின்று விட்டது. அதுபோல தேர்தல் ஆணையத்தின் முறையும் இருக்க வேண்டும். 3 பேர் சேர்ந்து தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் முறை.
ம்
தலைமை அமைச்சர் ஒன்று, எதிர்க்கட்சி தலைவர் ஒன்று, அப்போ தான் நடுநிலையான ஆள் வருவாங்க.
ம்
இதைத்தானே இப்போ நீ சொல்கிற உள்துறை அமைச்சர் தான் நியமிக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்க தெரியுமா? தலைமை அமைச்சர், இன்னொரு பிஜேபி அமைச்சர், 2 பேர், அப்புறம் மூணாவதாக இவங்களே வச்சுக்கிட்டுறாங்க, எதிர்கட்சியை கேட்டுக்குவாங்க.
ம் எதிர்கட்சி தலைவர்.
இவங்க தான் 2 பேர் இருக்காங்களே,
மெஜாரிட்டி அங்கேயே வந்துடும்.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த மந்திரி எதுக்கு இருக்கான்னு கேட்குறேன். தலைமை அமைச்சர் இருக்கையிலே எதிர்கட்சிக்கு ஒரு ஆள் இருக்கணும், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ஒரு ஆள் இருக்கணும், அவ்வளோதான். அது இல்லை. என்னைக்கு நீ தேர்தல் ஆணையர் மோடியினுடைய தயவால் நியமிக்கப்படுகிறாரோ பிறகு அவர் மோடியின் சார்பாகத்தான் இருப்பார்.
ம்.
அதனால தானே நான் கமிட்டல் எலெக்ஷன் கமிஷனர்ஸ் என்று நாம் கேட்கிறோம். இப்போ கமிட்டடாக இருக்குது. ஜுடிஷியரி நான் கமிட்டட், நம்முடைய தேர்தல் ஆணையம் கமிட்டட். ஏன்னா மோடி நியமிக்கிறார். மோடி விரும்புகின்றவர் இவ்வளவு பெரிய இடத்திற்கு வர முடியும் என்றால் பிறகு தேர்தல் ஆணையம் எல்லாம் தப்பாகத்தான் செய்யும். நீதிமன்றமும் பலவற்றில் தேர்தல் ஆணையத்தை ஏன் என்று கேட்க முடியாது. ஆகவே ராகுல் காந்தி முட்டி மோதிக்கொள்ள வேண்டியதுதான். அவருடைய காலம் வருகிற போது இதுபோல் நல்ல நிலைப்பாடுகளை எடுத்தால் தான் உண்டு. இல்லை என்றால் அவர்கள் காலத்தில் மன்மோகன் சிங் ரொம்ப தூய தலைமை அமைச்சர், ஆவண்ணா ராஜாவும் கனிமொழியும் போய் 1.5 ஆண்டுகள் சிறையிலிருந்து 1,70,000 கோடியை காலி பண்ணி அந்த ஆட்சியை கவிழ்த்தார்களே.
ம். ம்.
காங்கிரஸ்காரனுக்கு மானமும் கிடையாது, வெக்கமும் கிடையாது. இருந்தால் நம்ம ஆட்சி கவிழ்வதற்கே திமுக காரன் தானே காரணம். இவனுடைய தயவிலே 10 பேர் மந்திரியாக போவதாக பானா சிதம்பரம் போன்ற மோசமான ஆட்கள் நினைக்கிறார்கள். எம்பியாக போனால் போதும், நம்ம மந்திரி ஆயிடலாம். அங்கே இந்த ஆளால் அல்லவா காங்கிரஸ் ஆட்சி கவிழ்ந்தது. அதுக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சிக்கே வர முடியவில்லையே. காங்கிரஸ் செய்த தப்பினாலா கவிழ்ந்தது? மன்மோகன் Singh is a very clean prime minister. நம்ம அண்ணன் போனார்ல ராஜா ஆவண்ணா ராசா, நம்ம அக்கா கனிமொழி 2 பேரும் போய் சிறையில் 1.5 ஆண்டுகள் இருந்தார்கள்.
ம்.
ஆனால் வழக்குகளெல்லாம் நம்முடைய நீதிமன்றங்களெல்லாம் ஒருவனும் தண்டிக்கப்பட மாட்டான். நான் முதல்ல சொன்ன மாதிரி தனி நீதிமன்றமே வைங்க, அப்பொழுதும் தண்டிக்கப்பட மாட்டான். கனிமொழியும் இவர்களும் இன்னும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள்.
ம்.
என்ன மக்களுக்கு ஒன்றும் உணர்ச்சி இல்லை.
ம்.
தூத்துக்குடியில் 3 லட்சம் வாக்குகள் கூடுதலாக ஓட்டு போட்டு தேர்ச்சி அடைய வைக்கிறார்கள் என்றால் அப்புறம் என்ன பொருள் இருக்குது? அப்புறம் 2G புகழ் கனிமொழி, 2G புகழ் ஆவண ராஜா மாறி மாறி வெற்றி பெறுகிறார்கள்.
ம்.
மக்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதனால் என்ன சொல்லுகிறேன் என்றால், எல்லாமே பிழையாகத்தான் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்ய முடியும்? ரொம்ப ஊழல், பெரிய பெரிய அமைப்புகளை எல்லாம் கைக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். அந்த இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் எனி இன்ஸ்டிடியூஷன் அது ரொம்ப முக்கியம். அதில் தேர்தல் ஆணையம் முக்கியம், சுப்ரீம் கோர்ட் முக்கியம். அதெல்லாம் ஒன்றும் நடக்கலையா?
இப்ப இதனால தேர்தல் வெற்றி அந்த முடிவுகள்லாம் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
மாறுமில்ல.
இதுக்கு முன்னாடியே மாறி இருக்குமா?
இதுக்கு முன்னாடியும் ஓரளவுக்கு நடந்தது என்று சொல்லுகிறார். தேர்தல் ஆணையர்கள் பெரும்பாலும் மோடியை தள்ளி செயல்பட முடியாது என்கின்ற நிலை அதனால் வருகிறது.
ம்.
ஏனென்றால் they had been appointed by Modi, so naturally They will be loyal to Modi. இதுதான் ராகுல் காந்தி சொல்வதனுடைய சாரம்.
ம், ம். ம், ம், ம்.
அது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப எடுக்கிற முயற்சி சரின்னு நினைக்கிறீங்க ராகுல் காந்தி இதை எப்படி வச்சு அரசியல் செய்யணும்னு?
வேறு என்ன செய்வது? சத்தம் தான் போடலாம்.
ம்.
எவ்வளவுக்கு இது போய் மக்களிடம் சேர வேண்டும்? இதெல்லாம் பெரிய சங்கதி.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் 1,10,00,000 பேர் வெளிநாட்டுக்காரர்கள் தமிழ் மாநிலத்திற்குள் நுழைந்திருக்கிறார்கள். அவர்கள் நுழைவது தவறு என்று நான் சொல்லவில்லை. நாம் அழைத்துத்தான் அவர்கள் நுழைந்திருக்கிறார்கள். சும்மா சீமானம் போல அவர்களெல்லாம் விரட்டு விரட்டு என்றால் இதெல்லாம் வெட்டி வேலை. உனக்கு ஆள் வேண்டுமே, நாம் தானே போய் வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்து ஏஜெண்டுகள் மூலமாக அவர்களை வரவழைத்தோம். இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் இப்போ இன்றைக்கு இந்த எங்கள் வீட்டுக்கு முன்னால் கால்வாயை வெட்டி கொண்டிருக்கிறார்கள். அதில் வேலை செய்கிற 4 பையன்களிடம் யார் யார் என்று கேட்டேன். ஒருவன் ஒரியாக்காரன், ஒருவன் பீகாரி, இன்னொருவன் நேபாளி.
ம்.
பார்த்துக்கொள், ஒரே ஒரு ஆள் தமிழன். 4 பேர் ஒரு இடத்துல வேலை செய்கிறார்கள். ஒருவன் தமிழன், 3 பேர் அயல் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால் அவர்களெல்லாம் வேலை செய்யக்கூடாது என்பது என்னுடைய கருத்து இல்லை. சீமான் பேசுவது போல நான் பேசுவதில்லை. இல்லை, அந்த ஆள் தரத்துக்கு நாம் போவதில்லை. இங்கிருந்து நாம் சவுதி அரேபியாவுக்கு போகிறோம், வளைகுடா நாடுகளுக்கு போகிறோம். நர்ஸுகள், தச்சர்கள், பிளம்பர்கள், டிரைவர்கள் எல்லாரும் போகிறோம். கொஞ்சம் தொழில் திறமை உடைய படிக்காதவர்கள் வளைகுடா நாடுகளுக்கு போகிறோம். ரொம்ப பொறியாளர்கள் மற்றவர்களெல்லாம் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் போகிறோம். நிறைய பேர் அங்கே போய் நிறைய பணம் சம்பாதிக்கின்றோம். அவர்களெல்லாம் வராதே என்று சொல்வதில்லை. இவர்கள் கொஞ்ச காலம் இருந்துவிட்டு குடிமக்களாக்கி மீண்டும் துணை ஜனாதிபதியாக ஆகிவிடுகிறார்கள் நம்முடைய இந்தியர்கள். ஜனாதிபதி தேர்தலுக்கே நின்று தோற்று விட்டார்கள் என்பது வேறு. ஜனாதிபதி தேர்தல் வரையிலும் ஒரு அயல் மண்ணை சேர்ந்தவன் இங்கே வர முடிகிறது என்று அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஐரோப்பிய நாடுகளில் ஒன்றும் செய்ய முடியாது. நம்முடைய நாட்டில் அது குடியேறிகளின் நாடு அமெரிக்கா. வெள்ளைக்காரனே குடியேறியன் தானே. இங்கிலாந்திலிருந்து என்ன ஆஸ்திரேலியாவிலிருந்து பிற இடங்களிலிருந்து குடியேறியவன் தான் வெள்ளைக்காரனே. ஆப்பிரிக்காவிலிருந்து குடியேறியவர்கள் கருப்பர்கள், அது வேறு. ஆனால் தமிழ்நாட்டில் 1.25 லட்சம் பேர், 1.25 லட்சம் கோடி எல்லா பெட்ரோல் பங்கிலிருந்து இந்த கால்வாய் வேலை செய்வதிலிருந்து நம்முடைய திருப்பூர் ஆலைகள் வரையிலும் தொழிற்சாலைகள் வரையிலும் வேலை செய்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் வாக்காளர்களாக சேர்ந்தால் நிச்சயமாக ஒரு வடநாட்டு கட்சி தான் வெற்றி வரும். ஆகவே இதற்கு என்ன அடிப்படை காரணம்? நம்ம ஸ்டாலின் இதெல்லாம் கூர்ந்து நோக்க தெரிந்தவரும் இல்லை. அவர் சுற்றி வைத்திருக்கிற கூட்டம் வாயை கிழித்து கொண்டு சாக்ரட்டிஸை பற்றி பேசுகிறான், இதை பற்றி பேச மாட்டேங்கிறான். சாக்ரடீஸ் அப்படி எல்லாம் பாடம் நடத்துகிறார்கள் சில பேர். சாக்ரடீஸ் யார், பிளேட்டோ யார், பாடம் நடத்துவது போல வாத்தியார் வேலை போய்விட்டது, இப்பொழுது பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார். சும்மா படித்து விட்டு கக்குவது. சுய சிந்தனை இருந்தால் என்ன பேச வேண்டும்? இந்திய அரசியல் சாசனம் என்ன சொல்கிறது என்றால், ஒருவன் எந்த இந்திய மண்ணுக்குள் எங்கு வேண்டுமானாலும் பயணம் செய்யலாம்.
அவனை யாரும் தடுக்க முடியாது. எந்த ஊரிலும் அவன் வேலை பார்க்கலாம், தொழிலாளியாக போகலாம், அவனை யாரும் கேட்க முடியாது. எந்த ஊரிலும் அவன் சொத்து சுகம் வாங்கி கொண்டு குடியேறலாம், கேட்க முடியாது. இந்தியாவுக்குள் ஒரு இந்தியன் எந்த விதமாக விரும்பினாலும் அந்த விதமாக வாழலாம், அவனை குறித்து தடுக்க முடியாது. ஆகவே அவன் இன்னொரு இடத்திற்கு வேலைக்கு வருகிறான், இன்னொரு இடத்துல வாக்காளன் ஆகிறான், இன்னொரு இடத்துல வீடு கட்டி கொள்ளுகிறான். நான் கேட்கிறேன், நான் துறைமுகம் தொகுதியிலே எம்எல்ஏ ஆக இருந்தேன். 4ல் 1 பகுதியினர் வட இந்தியர்கள். நான் சொல்வது இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து மின்ட்டு தெரு முழுவதும் ஜெயின்ஸ், மார்வாரிகள் எல்லாம் பூரா பார்த்தீங்கன்னா பசுமாடு, சமணர்கள், மார்வாரிகள் இந்த கூட்டமாகத்தான் இருக்கும். ஒரு 3ல் 1 பகுதி மக்கள், முஸ்லீம்கள் 3ல் 1 பகுதி, 3ல் 1 பகுதி சமணர்கள், மார்வாரிகள், 3ல் 1 பகுதி மற்ற பல்வேறு ஜாதிகளைச் சேர்ந்த மக்கள், 3ல் 1 பகுதியினர் தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்கள். இப்படி 4 வகையாக அந்த வாக்குகள் இருக்கின்றன. அது ரொம்ப வசதியானது நம்ம சேகர் பாபுக்கு. ரொம்ப பணக்காரங்க, தலைகள் பணக்காரங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. அதனால் இவருடைய தேவை அவங்களுக்கு தேவைப்படும், அவங்க இவருக்கு தேவைப்படுவாங்க. அதை விட மாட்டார் அவர். எப்படி அவன் 75 ஆண்டுகளாக வாக்காளனாக இருக்கான்? நீ திருப்பூருக்கு வருகின்றவனை வாக்காளனாக கூடாது என்று சொல்லுகிறாயே, இவன் எப்படி வாக்காளனாக இருக்கான்? 75 ஆண்டுகளாக வாக்காளன். நான் இருக்கின்ற போது ஒரு ஜனசங்கத்துக்காரன் என்றால் அவனுக்கு தான் வாக்களித்தார்கள், எனக்கு வாக்களிக்கவில்லை, அவனுக்கு தான் வாக்களித்தார். அவன் ஊப்பர் தேக்கோ நீச்சே தேக்கோ என்னமோ சொன்னோன்னே அவனுக்கு இந்தியில் அச்சடித்து கொடுத்தான். அவங்களுடைய வாக்குகளை மட்டும் பெறுவான், அவர்கள் இவனுக்கு பணம் கொடுப்பார்கள். சரியா? அவன் 75 ஆண்டுகளாக இருக்கிறானே, அவனை விரட்டாமல் நீங்கள் திருப்பூரில் நம்மளை கால்வாயில் வேலை செய்கிற பீகாரியை விரட்டி என்ன செய்ய போகிறீர்கள்? கேள்வி இருக்கிறது. அவன் 25,000 பேராக 10,000 பேராக ஊரிலே ஒரு 100 பேராக இருந்தபோது அது நமக்கு உரைக்கவில்லை. 1 கோடி பேர் உள்ளே வருகிறான் வேலைக்கு என்று சொன்னால் அது உரைக்கிறது. அவன் இந்த நாட்டினுடைய வாக்காளர்கள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் போக்கும் சிதைந்து போகும். ஆகவே காலநிலைக்கு ஏற்றவாறு இனிமேல் அவரவர்கள் அவரவர்கள் பகுதியிலும் அவரவர்கள் மண்ணிலும் தான் வாக்காளர்களாக இருக்க வேண்டுமே தவிர வேலை செய்ய போகின்ற இடத்திலெல்லாம் இருக்கக்கூடாது என்ற நிலையை கொண்டு வர வேண்டும். இது பெரிய சிரமம். மார்வாடி நான் இங்கேயே பிறக்கிறேன், இங்கேயே வாழ்கிறேன், என் பிள்ளை இங்கேயே பிறக்குது, நான் ஏன் வாக்காளராக இருக்கக்கூடாதுன்னு கேட்பேன். இதெல்லாம் அரசியல் சாசனத்திற்குள் போக வேண்டிய சிக்கல்கள். சரியா? 42 40 இடம் எம்பிக்கள் இடம் 32 இடமாக ஆகிவிடும் என்று ஸ்டாலின் பேசுகிறார். ஆழத்திற்கு போய் பேசுவதில்லை, அவருக்கும் தெரிவதில்லை, அவரை சுற்றி இருக்கிற கூட்டத்துக்கும் தெரிவதில்லை.
ஒரு வாக்காளர், இந்திய குடிமகன் ஒரு வாக்காளர், அவன் ஒரு எம்பியை எம்எல்ஏயை தேர்ந்தெடுக்கக்கூடிய, தன்னுடைய அரசை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆற்றல் உடையவன். சரியா? இப்பொழுது 30 லட்சம் பேர் சேர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிறான். 12 லட்சம் பேர் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிறான். இப்பொழுது உத்தரப்பிரதேசத்துக்காரன் கேட்கிறான், என்னுடைய வாக்கின் கணம் மெலிந்து விட்டது, உன்னுடைய வாக்கின் கணம் கூடிவிட்டது என்கிறான். ஒரு வாக்கின் கணம் தமிழ்நாட்டில் ஒன்றாக இருக்கிறது, அங்கே மூன்றில் ஒன்றாக இருக்கிறது. இதற்கு நீ சொல்லுகிறாய், மக்கள் தொகை நாங்கள் குறைந்ததினால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் குறைந்து விட்டார்கள், நாங்கள் எங்களுடைய உரிமையை இழந்து விட்டோம் என்று சொல்லுகிறாய். இன்னும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு இந்த முறையை வைத்துக்கொள், தள்ளி போடு என்று சொல்கிறாய். இதுவரையிலும் 50 ஆண்டுகள் தள்ளி போட்டிருக்கிறோம். வாஜ்பாய் காலத்திலிருந்து வரிசையாக தள்ளி போட்டோம், காங்கிரஸ் காலத்தில் தள்ளி போட்டோம். இன்னொரு 25 ஆண்டு காலம் மோடி காலத்தில் தள்ளி போட வென்ற பிரச்சனையை நீ தள்ளி போட்டுக்கொண்டே போக போக விழிப்படைந்த உத்தரப்பிரதேசத்துக்காரன் கேட்பான், நாங்கள் 3 பேர் சேர்ந்தால் ஒரு ஓட்டு, ஒரு எம்பிக்கான ஓட்டு, நீ ஒரு ஆள் இருந்தால் ஒரு எம்பிக்கான ஓட்டு, எங்களுடைய ஓட்டு மெலிந்து விட்டது, உன்னுடைய ஓட்டு கனத்து விட்டது என்று சொல்லுவான். We are not equal citizens என்று சொல்லுவான். இதற்கு பதில் வைத்திருக்கிறாயா நீ என்று கேட்கிறேன். நான் சொல்லுகிறேன், இதற்கு பதில் இருக்கிறது. அவன் ஓட்டு மெலிவதை பற்றி நமக்கு கவலை இல்லை, நம்முடைய ஓட்டு சுருங்கக்கூடாது. ஆகவே அரசியல் சாசனம் திருத்தப்பட வேண்டும். சொல். 25 ஆண்டுகளுக்கு தள்ளி போட வேண்டும் என்று சொன்னால் அவன் நாளைக்கு கேள்வி கேட்பான். அந்த கேள்வியை எப்படி எதிர்கொள்வாய்? அரசியல் சாசனம் திருத்தப்பட வேண்டும். அமெரிக்காவில் உள்ளது போல மாநிலங்கள் இணை உரிமையை பெறுகின்ற தன்மையை பெற வேண்டும். அங்கே சின்ன மாகாணம் இருக்கிறது, பெரிய மாகாணம் இருக்கிறது. ஆனால் ராஜ்யசபாவில் எல்லாம் வீட்டோ செய்து விடுவார்கள். பாரு, மற்ற நாட்டு சட்டங்களெல்லாம் என்ன சொல்லுகின்றன என்று பாரு, நம்முடைய நாட்டில் என்ன செய்ய வேண்டும் என்று பார். உத்தரப்பிரதேசத்துக்காரனுக்கும் பதில் சொல்லி கொண்டு தான் நம்முடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும். இல்லாவிட்டால் அவன் பாட்டுக்கு எண்ணிக்கை கணக்கு தான். இதைத்தான் அம்பேத்கர் எழுதி வைத்திருக்கிறார். நான் அம்பேத்கர் சொன்னபடி ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு, அவன் ஓட்டு போடுவான், கூட இருக்கிறவன் கூடுதல் எம்பியை பெறுவான், குறைய இருக்கிறவன் குறைய எம்பியை தான் பெறுவான் என்று சொல்லிவிட்டு போனால் என்ன செய்வாய்? பதில் சொல்லு. வாங்க எல்லாரும் சேருவோம். அரசியல் சாசனம் எல்லா காலத்திற்கும் பொருத்தமானதாக இல்லை. ஆகவே நிகழ்கால பொருத்தமுடைய அரசியல் சாசனத்தை உருவாக்குவோம். பீகாரிலிருந்து 1.5 கோடி பேர் இங்கே வந்து வாக்காளர்கள் ஆகக்கூடாது. 25,000 பேர் துறைமுகத்தில் ஆனது பழைய காலம், அதுக்கு ஒரு தாக்கம் இல்லை. இப்பொழுது தாக்கம் இருக்கிறது. ஆகவே இதை மாற்று. அவன் அவன் மாநிலத்தில் அவன் அவன் வாக்குகளை வைத்துக்கொள். எண்ணிக்கை அடிப்படையில் நீ எம்பி தேர்தலுக்கு வாக்களிப்பது என்றால் உத்தரப்பிரதேசம் கூடுதல் எம்பிக்களை பெறும், நாம் குறைய எம்பிக்களை தான் பெறுவோம். இதற்கு அரசியல் சாசனத்தில் நமக்குரிய பாதுகாப்பு சிறிய மாநிலங்களுக்கும் அமெரிக்காவில் பாதுகாக்கப்படுவது போல நமக்கும் செய்ய வேண்டும் என்று சொல்ல உனக்கு தெரியவில்லை.
நீ ஆகிற பேச்சு பேசுவதில்லை. சும்மா அவனை வந்து தெரியாதாடா உன்னை, அவனை தெரியாதா, அவனை தெரியாதா, இவனை தெரியாதா, இந்த புறம்போக்கு பேச்சு தான் பேசுவதற்கு பழக்கி வைத்திருக்கிறார்களே தவிர என்ன. அந்த காலத்தில் சிபி சிற்றரசு தான் சிந்தனை சிற்பி. அப்போ நான் நினைத்துக் கொள்வது, சிபி சிற்றரசு சிந்தனை சிற்பி என்றால் சாக்ரட்டிஸை சொல்லுவார்கள் இப்படி அப்படின்னா அந்த கட்சியில் சிந்தனையினுடைய அளவு என்னவாக இருக்கும் என்று நான் நினைத்துக் கொள்வேன் அந்த காலத்தில். அது மாதிரி இப்பொழுது இவர்களிலெல்லாம் ஆவண்ணா ராஜா அது இது எல்லாம், இதில் என்ன அரசியல் இருக்கிறது? எந்த ஒரு நுட்பமாக அரசியல் பேசுகின்ற தன்மை இல்லை. நீனே நீட்டை கொண்டு வருவாய், நீட்டை மோடி திணிக்கிறார் என்று சொல்வார். நீனே எல்லா தப்புகளையும் செய்வாய். அரசியல் சாசனத்தை மாற்றினால்தான் பீகாரிகள் 1.5 கோடி பேர் தமிழ்நாட்டில் வாக்குரிமை பெறாமல் தடுக்க முடியும். ஏனென்றால் இந்தியாவின் எந்த பகுதியிலும் யாரும் வாழவும், யாரும் வாக்குரிமை பெறவும், யாரும் வணிகம் செய்யவும், யாரும் உயிர் வாழவும் எல்லா உரிமைகளும் இந்தியா அரசியல் சாசனம் கொடுத்திருக்கிறது. அதை திருத்த வேண்டுமென்றால் இதை திருத்த வேண்டும். மாநிலங்கள் தன்னுரிமை பெறுகின்ற நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். நீ தான் கொஞ்சம் காசு கிடைச்சா போதுமே படுத்துருவியே, உனக்கு என்ன இப்போ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் பூரா இந்தி திணிக்கிறான், 25 லட்ச ரூபாயை வாங்கிக்கிறான், அவன் இந்தியை திணிக்கிறதை பற்றி நீ கவலைப்படுவதில்லை. 10 லட்சம் முந்தி தமிழ் மண்ணில் எந்த பள்ளிக்கூடம் நடத்தினாலும் இந்தி சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்பதை நிபந்தனையாக்கி நீ நோ அப்செக்ஷன் கொடுக்கணும். நீ காசு கொடுத்தா போதும், நோ அப்செக்ஷன் கொடுத்துட்டா அவன் மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறான், அதில் இந்தி இருக்கு. ஏன் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை அனுமதிக்கிறா என்று கேட்கிறேன் நான். மெட்ரிக்கோடு நிறுத்திக்கொள், எதற்கு அனுமதிக்கிற? 25 லட்சம் கிடைக்குது. 2000 பள்ளிக்கூடத்துக்கு 25 லட்சம் மேனி எவ்வளவு? எல்லாரையும் விற்று வைத்தீர்கள். நீங்கள் தாய்ப்பாலையே விற்பீர்கள். நீங்கள் என்ன செய்ய மாட்டீர்கள்? தாயை விற்பீர்கள், தாய்ப்பாலை விற்பீர்கள், தாய் நாட்டை விற்பீர்கள், தாய் மொழியை விற்பீர்கள். எல்லாமே உங்களுக்கு ரூபாய் பைசா தான். ஆகவே ஒரு கல்வி திட்டம் கொண்டு வந்திருக்க, என்னமாவது ஒரு அணாவுக்கு பெருமதியான கல்வி திட்டமாக இந்த நாடு முழுவதும் அதை பேச வேண்டிய யாராவது நீங்கள் கேட்கிறீர்களா அதை பற்றி? அதில் உப்பும் இல்லை செப்பும் இல்லை. வருகின்றவனெல்லாம் வாக்காளர் பட்டியலை பற்றி கேட்கிறீர்கள், மற்றவற்றை பற்றி கேட்கிறீர்கள், ஏன் இதை பற்றி கேட்பதில்லை? நேற்று வெளியாகிருக்கிறது தமிழ்நாடு கல்விக் கொள்கை. 3வது 5வது 8வது +2 வரையிலும் ஃபெயில் ஆகலாம், யாரையும் நிறுத்த மாட்டார்கள். +2வில் மட்டும் பாஸ் ஆனால் போதும். ஒரு கொள்கை, இதற்கு ஒரு கல்விக் கொள்கை. அப்புறம் இருமொழி கொள்கை, நியாயம். இருமொழி கொள்கை தான் இருக்க வேண்டும். எதற்கு தேவையில்லாமல் ஒரு மொழியை படிக்க வேண்டியது தேவையில்லை. ஆனால் தமிழ் ஒரு பாடமொழியாக இருக்கும் என்று நீ சொல்லியிருக்கிறாய். பல பாடங்களில் ஒரு பாடம் தமிழ். தமிழ் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும் என்று மோடி சொல்லுகிறார்.
இந்திய மொழிகள் தான் பயிற்று மொழியாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் அவன் புரிந்து படிப்பான் என்று மோடி கொள்கை வகுக்கிறார். அவருடைய தேசிய கல்விக் கொள்கையை இந்தியில இருக்கிறது என்பது வேறு, அது நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அவர் சொல்லுகிறார், medium of instruction should be a mother tongue. என்ன புதுமை செய்திருக்கிறாய் நீ? தமிழை பயிற்று மொழியாக ஆக்கினாயா? மேல்நிலை படிப்புகளுக்கு அதை செலுத்துகிறாயா? மருத்துவ படிப்புகளுக்கு அதை பயன்படுத்துகிறாயா? விரும்புகிறவன் படிக்கட்டும். தாய்மொழி வழியாக படிப்பது என்பது வலது கையால் கல்லை வீசுவது போல, ஆங்கில வழியாகவோ அல்லது வேறு வழியாகவோ படிப்பது என்பது இடது கையால் கல்லை வீசுவது போல இந்தியில் படித்தது. ஆகவே இருமொழி கொள்கை சரி, ஆனால் தமிழை பாடமொழியாகத்தான் நீ வைத்திருக்கிறாய், பயிற்று மொழியாகவே வைத்துக்கொள் என்றல்லவா அவர் சொல்லுகிறார். உன்னை விட அவர்தானே தாய்மொழி பற்றி மிகுந்து இருக்கிறார் என்று நான் கேட்கிறேன். நீ பதில் சொல்பா, என்ன புதிய மாநில கல்விக் கொள்கையை நீ வகுத்திருக்கிறாய்? ஏதாவது ஒரு புதுமை ஏற்கனவே இருப்பதை திருப்பி சொல்வதற்கு இதுக்கு ஒரு நீதிபதி, அவருக்கு ஒரு சம்பளம், இதுக்கு ஒரு 14 பேர் கொண்ட குழு, எல்லாம் வெட்டி அவ்வளவு பேருக்கும் சாப்பாடை போட்டு பலகாரத்தை கொடுத்து வடையை கொடுத்து பணியாரத்தை கொடுத்து வெட்டி வேலை இது. என்ன உனக்கு புதிய சிந்தனை இருக்கிறது, புதிய கல்விக் கொள்கை இருக்கு? உன்னுடைய கல்விக் கொள்கையை இந்த யூடியூப் ஆங்கர்ஸ் இத்தனை பேரை நான் இன்றைக்கு சந்திச்சேன், ஒருத்தன் கேட்குறேன், அது ஒரு கொள்கையாகவே தெரியல. நான் இப்போ வன்கொடுமை சட்டம் இதுதான் இப்போ புதுசாக நம்ம திருமாவளவன் குரூப்பு புதிய சட்டம். நீங்கள் ஆண்டதில் தப்பு இல்லை, போதுமான சட்டம் இல்லாததுதான் தப்பு. புதிய சட்டம் போடுவோம், இது கொஞ்ச நாளைக்கு இந்த பேச்சு. ஆஹா, இனிமேல் புதிய சட்டம் போட்டு விட்டார்கள், இனிமேல் ஒரு சாதியான் இன்னொரு சாதியாளை மணந்து கொண்டால் கொலைகள் நடக்காது, ஏன் கடுமையான சட்டம் வந்து விட்டது. இப்படியே ஏமாற்றி கொண்டு எதிர்கட்சிகளும் இருக்கின்றன, ஆளுங்கட்சிகளும் இருக்கின்றன. இந்த கூட்டணி அரசியலால் தமிழ்நாடு நாசமாகிவிட்டது. தங்கள் தங்கள் கொள்கையை கம்யூனிஸ்டுகள் பேசுவதில்லை, திருமாவளவன் பேசுவதில்லை, யாரும் பேசுவதில்லை. ஆகவே இதில் என்ன சொல்லுவதற்கு இருக்கிறது, இவ்வளவுதான்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி.